அஞ்சல் துறையோட வெவ்வேறு வகையான ஸ்கீம்ஸை பற்றி நம்ம தினமலர் வாசகர்களுக்கு நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற ப்ராடக்ட் வந்து அஞ்சல் துறையோட சிறுசேமிப்பு கணக்கு. அஞ்சல் துறையோட இந்த சிறுசேமிப்பு கணக்கு நமக்கு எதுக்கு ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி நமக்கு வந்து பல்வேறு வகையான தனியார் நிதி நிறுவனங்களில் ரொம்ப கவர்ச்சிகரமான வட்டி விகிதங்களை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. பொதுமக்கள் நிறைய பேர் அதில் தன்னுடைய ஹார்ட் அண்ட் மணியை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. தனியார் நிதி நிறுவனங்களில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ரிஸ்க் ஃபேக்டர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அது அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக பொதுமக்களுடைய பணம் வந்து டெபாசிட் வந்து பா பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுனால இந்திய அஞ்சல் துறையில் பல்வேறு வகையான சேமிப்பு திட்டங்களை நம்ம வச்சுருக்கோம். முக்கியமாக எல்லா திட்டங்களுமே இந்திய அரசாங்கத்தால் நேரடியாக கட்டுப்படுத்தப்படுகிற ஒரு திட்டம். அதனால் இதில் பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட ஒரு ஸ்கீமாக நம்ம இந்த இந்திய அஞ்சல் துறையோட சிறுசேமிப்பு கணக்குகளை பார்க்கலாம். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு சிறுசேமிப்பு திட்டம்னு பார்த்தோம்னா இந்திய அஞ்சல் துறையோட இந்த பிஓஎஸ்பி அக்கௌண்ட். அஞ்சல் துறையோட இந்த சிறுசேமிப்பு கணக்கு நம்ம துவங்கணும்னா நமக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஆதார் கார்டு நமக்கு ஜெராக்ஸ் தேவைப்படும், ப்ளஸ் ஒரிஜினல் எடுத்துகிட்டு வரணும் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வரும்போது, உங்களுடைய பேன், அது இல்லாமல் உங்களுடைய ரெண்டு ஃபோட்டோஸ், இது மட்டும் இருந்தாலே போதும், நம்மளால் ஒரு அஞ்சலக சிறுசேமிப்பு கணக்கை ஓப்பன் பண்ண முடியும். இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதுக்கு நம்ம இன்டர்நெட் பேங்கிங் ஆக்டிவேஷன், அது மட்டும் இல்லாமல் மொபைல் பேங்கிங் ஆக்டிவேஷன், இது ரெண்டுமே நம்மளால் பண்ணிக்க முடியும். முக்கியமாக அஞ்சல் துறையோட கணக்குலேருந்து பணம் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஏடிஎம் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அஞ்சல் துறையோட ஏடிஎம்ஸ் இப்போ ஏற்கனவே இருந்த ஏடிஎம்ஸ் வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ வெகு விரைவில் உங்களுக்கு அஞ்சல் துறையோட ஏடிஎம்ஸ் வந்து எல்லா லொக்கேஷன்ஸ்லேயும் ஆயிரம் லொக்கேஷன்ஸில் இந்தியா முழுக்க வரப்போகுது. இதை தாண்டி மற்ற ஏடிஎம்மில் அஞ்சல் துறையோட இந்த கார்ட்ஸை, ஏடிஎம் கார்ட்ஸை பயன்படுத்தி உங்களால் வித்ட்ராவல்ஸ் எடுக்க முடியும். குறிப்பாக சொல்லணும்னா இப்போ ஏற்கனவே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த, கொஞ்ச நாளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஏடிஎம் கார்டு டிஸ்ட்ரிபியூஷன் போஸ்ட் ஆஃபீஸில் ஆரம்பிச்சிருக்கோம். உங்கள் அருகில் இருக்கக்கூடிய அஞ்சலகம் வந்தீங்கன்னா உங்களுக்கான ஏடிஎம் கார்ட்ஸை வாங்கிக்கலாம். அஞ்சல் துறையோட இந்த ஏடிஎம் ஃபெசிலிட்டியை நீங்கள் யூஸ் பண்ணணும்னா உங்களுக்கு எந்த அஞ்சலகத்தில் உங்களுக்கு கணக்கு துவங்கப்பட்டதோ அந்த அஞ்சலகத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான ஏடிஎம் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் கார்டு கொடுப்பாங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த அலுவலகத்தில் கார்டு நீங்கள் போகும்போது ஸ்டாக் இல்லை அப்படின்னா கூட உங்கள் பெயரில் இருக்கக்கூடிய பர்சனலைஸ்டு ஏடிஎம் கார்ட்ஸை நீங்கள் அப்ளை பண்ணினீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து இந்த ஏடிஎம் கார்ட்ஸ் டெலிவரி வந்து போஸ்ட்மேன் மூலமாக கிடைக்கும். அஞ்சல் துறையோட இந்த சிறுசேமிப்பு கணக்கில் அடுத்து வரக்கூடிய ஆட் ஆன்னு பார்த்தோம்னா internet banking activation, mobile banking activation. இதுவும் நம்ம எந்த இடத்துல நம்ம கணக்கு துவங்கி இருக்கோமோ அந்த அஞ்ச அஞ்சல் அலுவலகத்தில் போய் நம்மளால் ஆக்டிவேட் பண்ணிக்க முடியும். இதன் மூலமாக நம்மளுடைய எல்லா விதமான ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ஸையும் ரொம்ப சுலபமாக ஒரு கணக்குலேருந்து இன்னொரு கணக்குக்கு பணம் அனுப்புறது, அல்லது ஆர்டிக்கு பணம் கட்டுறது, பிபிஎஃப்க்கு பணம் கட்டுறது, இப்படி நிறைய அஞ்சல் துறை சம்மந்தப்பட்ட டிரான்சாக்ஷன்ஸையும் அதர் பேங்க்குக்கு அனுப்பக்கூடிய டிரான்சாக்ஷன்ஸையும் இந்த internet banking, mobile banking activation மூலமாக நம்மளால் பண்ணிக்க முடியும். இப்போ புதுசாக ஒரு சேவையை அறிமுகப்படுத்தியிருக்கோம். இகேஒய்சி அப்படின்னு ஒரு ஆப்ஷனை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இதன் மூலமாக உங்கள் கைரேகை பதிவை மட்டும் பயன்படுத்தி ஃபார்ம்ஸ் எதுவும் இல்லாமல், ரிட்டர்ன் ஃபார்ம்ஸ் எதுவுமே இல்லாமல் ஐயாயிரம் ரூபாய் வரையிலும் இருக்கக்கூடிய டிரான்சாக்ஷன்ஸ்க்கு டெபாசிட் அண்ட் வித்ட்ராயல் ரெண்டுமே வந்து அஞ்சல் துறையோட சிறுசேமிப்பு கணக்கில் நம்மளால் இகேஒய்சி மூலமாக பண்ணிக்க முடியும். அஞ்சல் துறையோட இந்த சிறுசேமிப்பு கணக்கில் இப்போ ரொம்ப அதிகப்படியான கணக்கு ஓப்பன் பண்ணுறது வந்து பார்த்தோம்னா டிபிடி சீடிங்கோட நம்ம நிறைய கணக்குகள் ஓப்பன் பண்ணுறோம். இந்த டிபிடி சீடிங் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, ஆதார் பேஸ்டு மானியங்களோ இல்லை ஆதார் பேஸ்டு ஸ்காலர்ஷிப்ஸோ உங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து ஒரு சப்போர்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை ரிசீவ் பண்ணுறதுக்கு ஆதார் சீடிங் அக்கௌண்ட் வந்து கம்பல்சரியாக தேவைப்படும். அப்படிப்பட்ட கணக்காக இந்த பிஓஎஸ்பி கணக்கும் ஒரு கணக்காக இருக்குது. இதன் மூலமாக பள்ளி குழந்தைகள்லேருந்து மற்ற ஸ்காலர்ஷிப் வாங்கக்கூடிய பல்வேறு வகையான மாணவர்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த கணக்கு உபயோகமாக இருக்கும். முக்கியமாக எல்லா விதமான மானியங்களும், உதாரணமாக நம்ம இப்போது ஃபார்மர்ஸ்க்கு வரக்கூடிய கிசான் மானியம், இல்லை நிறைய விதமான மானியங்கள் மத்திய மாநில அரசுங்கள்லேருந்து ஒவ்வொருத்தருக்கும் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட மானியங்கள் வாங்குறதுக்கு இந்த பிஓஎஸ்பி கணக்கு மிகவும் அருமையான ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஹேண்டாக இருக்கும். முக்கியமாக இந்த பிஓஎஸ்பி கணக்கை ஓப்பன் பண்ணுறதுக்கு பதினெட்டு வயசு தான் முடிஞ்சிருக்கணுங்கிற அவசியமே இல்லை. குழந்தைங்க பேரில் அப்பா அம்மா கண்டிப்பாக ஓப்பன் பண்ணலாம். அல்லது பத்து வயசுக்கு மேற்பட்ட குழந்தைகளாக இருந்தாங்கன்னா நீங்களே வந்து அஞ்சல் துறையில் உங்களுடைய கணக்கை நீங்கள் டைரெக்டாக நீங்களே ஆப்ரேட் பண்ணுற அளவில் ஓப்பன் பண்ணிக்க முடியும். நீங்களே கையெழுத்து போட்டு நீங்களே பணம் போட்டு எடுக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் இந்த அஞ்சலக சேமிப்பு கணக்கில் இருக்குது. இந்த பிஓஎஸ்பி சிறு சேமிப்பு கணக்கில் அஞ்சல் துறை இன்னும் ஒரு ஆட் ஆன் ஃபெசிலிட்டியை கொடுக்குது. அது வந்து ஜன் சுரக்ஷா ஸ்கீம்னு ரெண்டு வகையான ஸ்கீம்ஸை நம்ம இந்த பிஓஎஸ்பி கணக்கில் வச்சுருக்கோம். முதல் கணக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பி பிஎம்எஸ்பிஒய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டுக்கு இருபது ரூபா நம்ம செலுத்தினோம்னா நம்மளுடைய சேவிங்ஸ் கணக்குலேருந்து, இந்த அஞ்சலக சிறு சேமிப்பு கணக்குலேருந்து இருபது ரூபா மட்டும் பிடிச்சாங்கன்னா அந்த ஆண்டு முழுவதும் நமக்கு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கான விபத்து காப்பீடு கிடைக்கும். பதினெட்டு வயசுலேருந்து எழுபது வயசு வரலும் இருக்கக்கூடிய மக்கள் இந்த திட்டத்தில் சேரலாம். அடுத்த ஜன் சுரக்ஷா ஸ்கீம் நம்ம பார்க்க போகிறது வந்து பிஎம்ஜேஜேபிஒய் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஸ்கீம் வந்து ஆண்டுக்கு நானூற்றி முப்பத்தாறு ரூபா செலுத்தக்கூடிய வகையில் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கான காப்பீடோட வருது. பதினெட்டு வயசுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க சேரக்கூடிய இந்த திட்டத்தில் ஒருத்தர் நானூற்றி முப்பத்தாறு ரூபா ஒரு வருடத்திற்கு நமக்கு பிஓஎஸ்பி கணக்குலேருந்து பிடிக்கப்பட்டிருந்தால் அந்த குடும்பத்தில் அந்த பாலிசி போட்ட நபருக்கு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கான காப்பீடு கிடைக்கும். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து இருக்கக்கூடிய இந்த திட்டத்தில் பல்வேறு வகையான ஆட் ஆன் ஃபெசிலிட்டி, இன்றைக்கி இருக்கக்கூடிய மாடர்ன் டெக்னாலஜியில் ஒரு கணக்குக்கு என்னென்னலாம் தேவையோ எல்லாமே இருக்குது. உங்களுக்கான இன்சூரன்ஸ் பாதுகாப்பு இருக்குது. இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கக்கூடிய இந்த பிஓஎஸ்பி கணக்கு, அஞ்சலக சிறுசேமிப்பு கணக்கை எல்லாரும் துவங்கணும்னு அஞ்சல் துறையின் சார்பாக கேட்டுக்கிறேன். இன்றைக்கே உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்து உங்கள் பேரில் ஒரு சேமிப்பு கணக்கை துவங்குங்க.